மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. 60,000க்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 500க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
திடீரென முடக்கப்பட்ட Vikatan. இங்க பாஜகவுடைய ஆட்சியில கருத்து சுதந்திரம் எந்த அளவுக்கு இருக்கு, ஊடக சுதந்திரம் எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறதுக்கான ஒரு உதாரணம் தான் 100 ஆண்டு பழமையான Vikatan இப்ப முடக்கப்பட்டிருக்கிறதுக்கான ஒரு முக்கியமான அடையாளம். ஒரு கவுன்சிலரா கூட ஆக தகுதி இல்லாத, கவுன்சிலரா கூட ஆக முடியாத Annamalai ஒரு புகார் கொடுக்கிறாரு. அந்த புகாரின் அடிப்படையில இவ்வளவு பெரிய ஒரு ஊடகம் இங்க முடக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அப்ப இந்தியாவுல சாமானிய மக்களுடைய நிலைமை என்ன, ஒரு சாதாரண மக்களுடைய நிலைமை என்ன அப்படிங்கிறது பெரிய ஒரு கேள்விக்குறியா இந்த இடத்துல மாறி இருக்கு. இதையும் தாண்டி இங்க Vikatan மாதிரி, நடிகர் விஜய் மாதிரியான பல பேர் வந்து ஒரு கம்பாரிசம்ல இருப்பாங்க. பாசிசமும் ஒண்ணுதான், பாயாசமும் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லி பாசிசத்தையும் பாயாசத்தையும் ஒரே தட்டுல எடை போட்டு பார்த்துட்டு இருந்தாங்க தெரியுமா? அவங்க எல்லாருக்கும் பாசிசம்னா என்ன அப்படிங்கிறதுக்கான அடையாளமே அவங்களுக்கு இப்பதான் புரிய வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கடந்த பிப்ரவரி 10ஆம் தேதி Vikatan பிளஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்களுடைய ஒரு இதழ், இந்த Vikatan பிளஸ் சார்பில் ஒரு செய்தி ஒன்று வெளியிடுறாங்க. இப்போ Vikatan ல பல வகையான இதழ்கள் இருக்குது. ஆனந்த Vikatan, ஜூனியர் Vikatan, பசுமை Vikatan, நாணயம் Vikatan இப்படி இருக்க மாதிரி Vikatan பிளஸ்ன்னு சொல்லி ஒரு இதழ் இருக்கு. அதுல வந்து ஒரு கார்ட்டூன் ஒன்று வெளியிடுறாங்க. அந்த கார்ட்டூன் எது சம்பந்தமா அப்படின்னா, சமீபத்தில் அமெரிக்கால இருக்கக்கூடிய இந்தியர்கள் வந்து அங்கிருந்து நாடு கடத்தப்பட்டாங்க. அதுவும் கையில விலங்கு காலில் விலங்கு போட்டு நாடு கடத்தப்பட்டாங்க இல்லையா? இதுக்கு இந்திய அரசு ஒரு கண்டனம் கூட தெரிவிக்கல. அதை பத்தி எந்த ஒரு சின்ன சின்ன நாடு கொலம்பியா, அவங்களா அதுக்கு எதிராக பெரிய அளவுல கண்டனம் தெரிவிச்சு எதிர்ப்பு தெரிவிக்கும் போது இந்தியா அதுக்கு எதிராக எந்த வகையிலுமே வாயை திறந்து கூட பேசல. இதை பத்தி நம்ம Pettai Tv சார்பில் அது என்ன நடந்துச்சு முழு விபரமா ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோட லிங்க் முதல் கமெண்ட்ல இருக்கு, பார்க்காதவங்க மறக்காம அதையும் பாருங்க. அப்போ Vikatan சார்பில் என்ன செய்யறாங்கன்னா, அந்த செய்தியை மையமா போட்டு ஒரு இந்தியர்களை இந்த அளவுக்கு அவமானப்படுத்தி கையில விலங்கு காலில் விலங்கு போட்டு அனுப்புறாங்க அப்படின்னா இது இந்தியாவுக்கு விலங்கு போட்டதுக்கு சமமா இல்லையா, இந்திய பிரதமருக்கு அது விலங்கு போட்டதுக்கு சமமா இல்லையா அப்படின்னு சொல்லி ஒரு சித்தரிப்பு காட்டுனா என்ன செய்யறாங்கன்னா, ட்ரம்ப்பும் மோடியும் பக்கத்து பக்கத்துல உட்காந்துருக்க மாதிரி ஒரு போட்டோ, அந்த போட்டோல மோடியோட கையிலையும் அவரோட கால்லையுமே விலங்கு போட்டிருக்க மாதிரி ஒரு கார்ட்டூன் ஒன்று வரைஞ்சி அந்த கார்ட்டூனை Vikatan அட்டைப்படமா போடுறாங்க. இப்படி ஒரு அட்டைப்படம் போட்ட உடனே Annamalai யால இங்க கொதிச்சு போயிட்டாரு. Annamalai யோட முன்னாள் IPS ஆச்சா, அவர் வந்து கொதிச்சு போய் இதை கடுமையா கண்டிக்க ஆரம்பிச்சிட்டாரு.
இவன் ஐபிஎஸ் நான் நம்ப மாட்டேன். யோ, இவர் ஐபிஎஸ் தான் நம்பியா? ஆடியன்ஸே நம்ப மாட்டேன்னு சிரிச்சுன்னு இருக்கிறாங்க.
Annamalai விகடனுடைய இந்த கார்ட்டூனை எடுத்துக்கிட்டு எல்முருகனுக்கு ஒரு கடிதம் ஒன்று எழுதுறாரு. எல்முருகன் ஒன்றிய ஒலிபரப்புத்துறையோட இணை அமைச்சர் பொறுப்புல இருக்கிறார் இல்லையா, அதோட ஸ்ரீ எல்முருகன் ஜி நலம் நலம் அறிய அவா அப்படின்னு சொல்லி அந்த கடிதம் எழுதி, இந்த மாதிரி Vikatan சொல்லி ஒரு இதழ், இந்த Vikatan இதழ் வந்து இவங்க திமுகவுடைய ஊதுகுழலாவே செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஏதோ Vikatan வந்து திமுகவுடைய IT wing மாதிரி ஒரு கட்டுரை கடிதம் ஒன்று எழுதுறாரு. அதுல பார்த்தோம்னா Vikatan இதுக்கு முன்னாடி மோடியை பத்தி என்னெல்லாம் கார்ட்டூன் போட்டிருக்கிறாங்க அதெல்லாம் லிஸ்ட் போடுறாரு. மோடி வந்து இங்க வந்து விவசாயிகள் போராடும் போது எப்படியெல்லாம் அவங்கள அடிச்சு விரட்டப்பட்டாங்க அப்படின்னு Vikatan ஒரு கார்ட்டூன் போட்டாங்க. அந்த கார்ட்டூன் அதுல இணைக்கிறாரு. அதானிக்கு ஆதரவா இவங்க எப்படியெல்லாம் செயல்பட்டாங்கன்னு நடக்கும்போது அந்த டைம்லயுமே Vikatan ஒரு கார்ட்டூன் போட்டாங்க, அந்த கார்ட்டூனை இதுல இணைக்கிறாரு. அப்புறமா இங்க வரி அநியாயமான வரி விதிப்பு போடுறதால இந்திய மக்கள் சாமானிய மக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்லி Vikatan சார்பில் ஒரு கார்ட்டூன் போட்டாங்க, அதையுமே இதுல இணைக்கிறாங்க. அப்புறம் சமீபத்தில் தொடர்ந்து இந்தியாவில் ரயில் விபத்துகள் தொடர்ந்து நடந்து ஒரு ரயில்ல பயணம் செய்வதே மக்களுக்கு ஒரு ஆபத்தான நிலைமையா இருக்குது, ஆனா ஒன்றிய அரசு எந்த ஒரு அக்கறையுமே இல்லாம அலட்சியமா செயல்படுறாங்கன்னு சொல்லி அதுக்குமே ஒரு கார்ட்டூன் வரைஞ்சாங்க. இப்படி Vikatan மோடியை பத்தி என்னெல்லாம் கார்ட்டூன் வரைஞ்சிருக்கிறாங்களோ அந்த எல்லா கார்ட்டூனுமே அந்த கடிதத்தோட இணைச்சி எல்முருகனுக்கு Annamalai ஒரு கடிதம் ஒன்று எழுதி, டீச்சர் டீச்சர் என்ன கிள்ளிட்டான் டீச்சர் அப்படிங்கிற மாதிரி ஒரு புகார் கடிதம் எழுதுறாரு.
சரி சரி, டாக்டர் காட்டலாம் வா.
இந்த இடத்துல ஒண்ணு ஞாபகப்படுத்த வேண்டிய ரொம்ப முக்கியம். இந்த Annamalai யை வளர்த்து விட்டதும் இதே Vikatan தான். Annamalai ஐபிஎஸ் வேலையை முடிச்சு வந்து ஆட்டுக்குட்டியை தூக்கி தோல்ல போட்டார் இல்லையா, அப்போ ஆஹா எவ்வளவு எளிமையான மனிதன், ஐபிஎஸ் வேலையை விட்டுட்டு வந்து விவசாய வேலைக்கு வந்துட்டாருன்னு சொல்லி அவங்களுடைய விவசாய சம்பந்தமான பசுமை Vikatan இருக்கு இல்லையா, அதுல பில்டப் கொடுத்தது இந்த Vikatan தான். அப்போ Annamalai என்ன செய்யறாரு, கரெக்டா நேத்து பிப்ரவரி 15ஆம் தேதி Annamalai ஒரு புகார் கடிதம் ஒன்றிய அரசுக்கு எழுதுறாரு. அந்த புகார் கடிதம் நேற்று 15ஆம் தேதி எழுதின உடனே அன்னைக்கு இரவே நேற்று நைட்டு ஒரு 9 மணி போல விகடனோட இணையதளம் முற்றிலுமா முடக்கப்பட்டுருச்சு. அந்த இணையதளத்தை எதுவுமே உள்ள போய் பார்க்க முடியாத அளவுக்கு, அவங்களுடைய வாசகர்கள் யாருமே உள்ள போய் படிக்க முடியாத அளவுக்கு விகடனோட இணையதளமே முடக்கப்பட்டுருச்சு. இப்போ Vikatan சார்பில் ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி Annamalai வந்து ஒரு புகார் ஒன்று கொடுக்குறாரு, அந்த புகார் கொடுக்கப்பட்ட பிறகு இந்த இணையதளம் முடக்கப்படுது. இது வந்து ஆனா இது வரைக்கும் ஒன்றிய அரசு தான் இதை முடக்கி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒன்றிய அரசு சார்பில் இருந்து எங்களுக்கு எந்த ஒரு கடிதமோ எந்த ஒரு அறிவிப்புமே எங்களுக்கு வரல. ஏன்னா ஒரு இணையதளத்தையோ ஒரு சேனலையோ முடக்கிறாங்க அப்படிங்கும்போது எதனால முடக்கப்பட்டுச்சுன்னு சொல்லி ஒலிபரப்புத்துறை சார்பில் ஒரு அறிவிப்பு ஒன்று கொடுப்பாங்க. என்ன காரணம், எதனால நீங்க செயல்பட்டீங்க, இதனால நாங்க முடக்கிறோம்னு சொல்லி ரீசன் சொல்லுவாங்க. அப்படி எந்த ரீசனுமே எங்களுக்கு சொல்லப்படல. ஆனா எங்களுடைய இணையதளத்தை எங்களுடைய வாசகர்கள் யாருமே படிக்க முடியாத அளவுக்கு முடக்கப்பட்டிருக்குது. ஒருவேளை மோடி சம்பந்தமான அந்த கார்ட்டூன் வரைஞ்ச அட்டைப்படமா போட்டோம்ல, அந்த காரணத்துக்காக தான் முடக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னா ஓ பரவாயில்ல, நாங்கள் அதை சட்ட ரீதியாக எதிர்கொள்ள நாங்கள் தயாராகவே இருக்கிறோம். 100 ஆண்டு காலமா இந்த மக்களுக்காக செய்தியை சொல்றதுக்கு ஒரு நடுநிலையா நாங்கள் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். அதனால இது அப்படி அது அந்த காரணம் தான் இருந்தது அப்படின்னா அதையும் நாங்கள் ஃபேஸ் பண்ண தயாராகவே இருக்கிறோம். ஜனநாயகம் இங்க எந்த அளவுக்கு ஒரு எமர்ஜென்சி காலத்தை நோக்கி போயிட்டு இருக்கிறதுக்கான ஒரு அடையாளமா இது மாறி போயிருக்குன்னு சொல்லி Vikatan சார்பிலையுமே இதுக்கு ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாங்க. சரி, இந்த இடத்துல Annamalai சொன்னார்ல, திமுகவின் ஊதுகுழல் தான் Vikatan அப்படின்றார்ல, அது உண்மையான்னு பார்த்தா அது பச்சை பொய். ஏன்னா விகடனை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு நடுநிலையா தான் செய்தி எழுதுவாங்க.
என்ன ஒண்ணு, அந்த நடுநிலை திமுக பக்கம் மட்டும் கொஞ்சம் அதிகமாகவே எழுத ஆரம்பிச்சிருவாங்க. திமுக விமர்சிக்கிறது அப்படின்னா கொஞ்சம் ஓவராகவே விமர்சிக்க ஆரம்பிப்பாங்க, பாஜக விமர்சிப்பாங்க, ஆனா ஒரு அளவு தான் இருக்குமே தவிர திமுக விமர்சனம் தான் அதிகமா இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு 2Gயோட விஷயம் எடுத்துக்கிறோமே, 2Gயோட நேரத்துல இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பல மீடியாக்கள் என்ன செஞ்சாங்கன்னா 1,70,000 கோடி ஊழல் அப்படின்னு சொல்லி 1.700000000 அப்படியே பக்கத்து வரைக்கும் அந்த ஜீரோ போகும், அப்படியாப்பட்ட ஊழல் அப்படின்னு சொல்லி செய்தி போட்டாங்க. ஆனா அது கோர்ட்டு விசாரணைக்கு பிறகு அப்படி ஒரு ஊழலே நடக்கல, அந்த ஊழலுக்கான எந்த ஒரு ஆதாரமும் இல்லை, அதுக்கு எந்த முகாந்திரமும் இல்லை. ஆன பிறகு பல ஊடகங்கள் எப்படி வாயை பொத்திக்கிட்டு அமைதியா போட்டாங்களோ அப்படி அமைதியா போன ஒரு ஊடகம் தான் விகடனும். அந்த கோர்ட்டு தீர்ப்புக்கு பிறகு Vikatan அந்த 2G பத்தி பேசுறதே விட்டுட்டாங்க. அப்படி அந்த 2Gயோட ஊழல் இருக்கும்போது Vikatan எழுதின கட்டுரைக்கான அட்டை பக்கத்தெல்லாம் பாத்தீங்கன்னா கனியை காப்பாற்றுமா தயாலு சாட்சி அப்படின்னு சொல்லி அது கனிமொழி அந்த ஊழலில் ஈடுபட்டாங்க. இப்ப தயாலு அம்மாள் வந்து கலைஞர்கிட்ட பேசி இவங்களை எப்படியா காப்பாத்தி கொண்டு வந்துருவாங்களா அப்படிங்கிற மாதிரி அவங்க குடும்பத்தெல்லாம் டார்கெட் பண்ணிலாம் செய்தி போட்ட ஒரு ஊடகம் தான் Vikatan. அப்புறம் கதரும் கருணாநிதி அப்படின்லாம் தலைப்பு வச்சாங்க. டெல்லியில் பெய்திடும் ஐஸ் மழை, அன்னைக்கு டெல்லியில வந்து காங்கிரஸ் உடைய ஆட்சி இருந்துச்சு. அப்ப இவங்க போய் டெல்லியை போய் ஐஸ் வச்சு எப்படியாவது இதை சமாளிச்சு கொண்டு வந்துருவாங்க சொல்லி டெல்லியில் பெய்திடும் ஐஸ் மழை அப்படின்னு சொல்லி இருந்தாங்க. அதாவது திமுகவே விமர்சனம் செஞ்சாங்க. அன்னைக்கு ஆட்சியில திமுக இருக்குது, திமுகவே விமர்சனம் செய்றாங்க. டெல்லியில காங்கிரஸ் ஆட்சி இருக்குது, காங்கிரஸுமே கடுமையா விமர்சனம் செஞ்சாங்க. அப்புறம் கொடுத்தவர் திருப்பி கேட்டார், ஆர் ராசாவுடைய போட்டோ வச்சுட்டு இவங்க வந்து ஊழல் செஞ்சாங்க, அவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து தான் ஊழல் செஞ்சாங்க, அந்த ஊழல் செஞ்ச பணத்தை இப்ப திருப்பி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லி கொடுத்தவர் திருப்பி கேட்டாருன்னு சொல்லி இது அப்பட்டமான ஒரு ஊழல்னு செய்தி வெளியிட்டாங்க. ஆனா பின்னாடி அது ஊழல் இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு பிறகு அதை பத்தி பேசுறதே விட்டுட்டாங்க. இது மட்டும் இல்லாம திமுக இன்னும் பல இடங்கள்ல 2014 காலகட்டத்தில் அன்னைக்கு TR Balu ஒன்றிய அமைச்சர் பொறுப்புல இருக்கிறாரு. சேது சமுத்திர சிட்டம் சம்பந்தமா TR Balu மேல பல வகையான கருத்து வெளியிட்டு Vikatan சார்பில் செய்தி போட்டாங்க. அது ஒரு அவதூறு செய்தியாகவும் இருந்தது. அப்பவுமே TR Balu சார்பில் வந்து Vikatan மேல ஒரு அவதூறு வழக்கு போட்டாங்க. இந்த மாதிரி ஆதாரமும் இல்லாத ஒரு இவங்க இஷ்டத்துக்கு கதையை அடிச்சு விடுறாங்கன்னு சொல்லி ஒரு அவதூறு வழக்கு போட்டாங்க. அந்த அவதூறு வழக்கு 2014 போடப்பட்ட அவதூறு வழக்கு இப்போ போன வாரம் தீர்ப்பு வந்தது. அந்த தீர்ப்புல TR பாலுவுக்கு Vikatan வந்து 25 லட்ச ரூபா அபராதம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி விகடனுக்கு அபராதம் விதிச்ச அளவுக்கு இல்லை, அதாவது அபராதம் விதிக்கக்கூடிய அளவுக்கு Vikatan மேல கேஸ் போடக்கூடிய அளவுக்கு இந்த அளவுக்குலாம் Vikatan திமுக விமர்சனம் செஞ்சிருக்கிறாங்க. அதே நேரத்தில் Vikatan வந்து திமுக ஆட்சிக்கு வரக்கூடாது, திமுகவுக்கு எதிராக யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்க ஆட்சிக்கு பொறுப்பு வரணுன்றதுல Vikatan பல நேரத்துல பல வேலைகளுமே செஞ்சிருக்கிறாங்க. இப்போ சீமான் திமுகவுக்கு எதிராக மட்டுமே பேசுவார். திமுக ஆட்சியில இருந்தாலும் ஆட்சியில இல்லைனாலும் திமுக மட்டுமே எதிர்க்கிறத டார்கெட்டா வச்சிருப்பார்ல சீமான். அந்த சீமான் மேல இங்க ஒரு வலுவான ஒரு குற்றச்சாட்டு என்னன்னா, சீமான் வந்து விஜயலட்சுமியை ஏமாத்திட்டாரு, காதலிச்சு கல்யாணம் பண்றேன்னு சொல்லி ஏமாத்திட்டாரு, அவங்களோட கருவை கலைக்கிறதுக்காக ஏமாத்திட்டாருன்னு சொல்லி இங்க பெரிய ஒரு குற்றச்சாட்டு இருக்கு இல்லையா? அந்த சீமானை புனிதப்படுத்துறதுக்காக விகடன்ல பல நேரம் ஆர்டிகல் எழுதியிருக்கிறாங்க. சீமானுக்கும் விஜயலட்சுமிக்கு அவ்வளோ ஒன்றும் இல்லை, ஒரு சாதாரணமா அவங்க காதலிச்சாங்க, விஜயலட்சுமி தான் தேவையில்லாத புகார்கள் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி விஜயலட்சுமியை தவறாகவும் சீமான ஒரு புனிதர் மாதிரியுமே ஆர்டிகல் எழுதி, அதாவது திமுகவை சீமான் எதிர்க்கிறாருன்றதுக்காகவே சீமான ஒரு ஹீரோ ரேஞ்சுக்கெல்லாம் கட்டுரை எழுதிக்கிட்டு இருந்தாங்க. ஏன் இப்போ நடிகர் விஜய் அரசியலுக்கு வராரு, அவர் திமுக எதிர்க்கிறாரு அப்படின்னு விஜய்க்கான முதல் மேடை போட்டு கொடுத்ததே Vikatan தான். Vikatan சார்பில் அம்பேத்கரை பத்தி ஒரு நூல் வெளியிடுறோம் அப்படின்னு சொல்லி அந்த நூல் வெளியிட்ட விழாவுக்கு விஜய சிறப்பு விருந்தினராக கூப்பிட்டு அங்க பேச வைக்கிறாங்க. இங்கதான் பாசிசம் வெர்சஸ் பாயாசம் அப்படின்னு சொல்லி கம்பாரிசன் பேசுறாங்க. அப்போ ஒட்டுமொத்தத்துல விகடனை பொறுத்த வரைக்கும் அவங்க சங்கி அப்படின்னு சொல்லிட முடியாது. ஆனா அந்த பார்ப்பனிய சிந்தனை இருக்குல்ல, அந்த பார்ப்பனிய சிந்தனை இருக்கிறதால அவங்களுக்கு ஒரு திராவிட எதிர்ப்பு, திமுக எதிர்ப்புன்னு இருக்கும் இல்லையா, அப்படி இருக்கக்கூடிய ஒரு நபர் தான். எப்படி நடிகர் விசு இருப்பாரு, விசுவோட பழைய படங்கள்லாம் பார்த்தோன்னா, டே கண்ணா நான் 1967க்கு பிறகு நான் பேண்ட் போடுறது விட்டேன்டா கண்ணா அப்படின்னு சொல்லுவார் தெரியுமா. 1967க்கு பிறகு இங்க திராவிட கட்சியோட ஆட்சி வருது. அப்ப அந்த திராவிட கட்சி ஆட்சியால நான் பேண்ட் கூட இனிமே நான் போட மாட்டேன்னு சொல்லி அதை ஒரு அவமானமா பாக்குறாராம். அந்த மாதிரி ஒரு பார்ப்பன சிந்தனையில இருக்கிறவங்க தான் இந்த Vikatan. அதனால இவங்க திமுக எதிராக தொடர்ந்து இது மாதிரியான செய்திகள் போட்டுட்டு இருப்பாங்க. அப்படி திமுகவுக்கு எதிராக தான் Annamalai எப்படியாவது வந்துருவாரா அப்படிங்கிறதுக்காக ஆரம்பத்தில் Annamalai க்கு ஒரு பில்டப்லாம் கொடுத்தாங்க. ஐயோ ஐபிஎஸ் வேலையெல்லாம் விட்டுட்டு ஒரு சாதாரண ஆடு வளர்க்கக்கூடிய ஒரு விவசாயியா மாறி இருக்காரு, எவ்வளவு ஒரு எளிமையான மனுஷனா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி Annamalai இவங்க தான் வளர்த்து விட்டாங்க. Annamalai வளர்த்து விட்டு Annamalai ஆட்டுக்குட்டியை இன்னைக்கு வளர்த்து விட்டாங்க. அந்த வளர்த்த கடா இன்னைக்கு இவங்க மார்பிளே பாஞ்சிருக்குது. Annamalai இந்த Vikatan மேலே புகார் கொடுத்து இன்னைக்கு விகடனை இயங்க முடியாத அளவுக்கு, விகடனை முடக்கக்கூடிய அளவுக்கு அதே Annamalai புகார் கொடுத்து விகடனை ஒட்டு மொத்தமா லாக் பண்ணி வச்சிருக்காங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள், திமுக கூட்டணி கட்சிகள் எந்த அளவுக்கு ஜனநாயக ரீதியா இங்க செயல்படுறாங்கன்னு பாருங்க. Vikatan முடக்கப்பட்ட உடனேயே தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சார்பில் ஒரு கண்டன அறிக்கை ஒன்று வெளியிடுறாங்க. இது வந்து ஊடக சுதந்திரத்துக்கு, கருத்து சுதந்திரத்துக்கு எதிரான ஒரு நடைமுறை. இது உடனடியாக தடுத்து நிறுத்தப்படணும். Vikatan நூறாண்டு காலமா இயங்கக்கூடிய ஒரு நடுநிலையான ஒரு ஊடகம், அந்த ஊடகம் காப்பாற்றப்படணும் அப்படின்னு சொல்லி இந்த Vikatan திமுகவை இந்த அளவுக்கு கடுமையா தாக்கி திமுக ஆட்சியிலிருந்து வர்றதுக்கு திமுக எதிராக யாரெல்லாம் வருவாங்களோ அவங்கள நான் வளர்த்து விடுவேன் அப்படின்னு இருக்கக்கூடிய Vikatan கூட இந்த Vikatan முடக்கப்பட்டாலும் அதுவும் ஜனநாயக ரீதியாக கருத்து சுதந்திரம் பாதுகாக்கப்படணும்னு சொல்லி தமிழ்நாடு முதலமைச்சர் அதுக்காக குரல் கொடுக்குறாரு. கனிமொழி, இந்த கனிமொழி தான் ஊழல் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி Vikatan குற்றச்சாட்டு சொன்னாங்க. ஆனா அந்த கனிமொழி இன்னைக்கு விகடனுக்கு ஆதரவா Vikatan காப்பாற்றப்படணும், Vikatan வந்து அவங்களுடைய ஜனநாயக உரிமை பாதுகாக்கப்படணும்னு சொல்லி கனிமொழி அவங்களுக்கு ஆதரவா குரல் கொடுக்குறாங்க. விடுதலை சிறுத்தை கட்சிகள், கம்யூனிஸ்ட் கட்சிகள் சொல்லி இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் எல்லாருமே அந்த விகடனுக்காக இன்னைக்கு குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. இதுதான் சொல்றது, பாசிசத்தையும் பாயாசத்தையும் நீங்க ஒரே தட்டுல வச்சு அளவு பார்க்காதீங்க. ஏன்னா விஜய் சொன்னார்ல, விஜயா இருக்கட்டும் இந்த விகடனா இருக்கட்டும், இவங்க எல்லாம் சொல்றது அதுதான். பாஜக பாசிசம்னா திமுக நீங்க பாயாசமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க இல்லையா? அப்ப இந்த பாசிசத்தையும் பாயாசத்தையும் ஒரே தட்டுல அளவு பார்க்கறதுங்கிறது மிகப்பெரிய ஒரு ஆபத்து. அது பெரிய ஒரு தற்குறித்தனம் தான் சொல்லணும். அது மிகப்பெரிய ஒரு ஆபத்து. இந்த பாசிசம்னா என்ன? இங்க வந்து இவங்க பாயாசம் அப்படிங்கிறீங்களே, இவங்க நீங்க விமர்சிச்சாலும் இவங்க உங்களுக்காக வந்து குரல் கொடுப்பாங்க. ஆனா அந்த பாசிசங்கிறது நீங்க அவங்கள வளர்த்தே விட்டாலும் உங்களை ஒரு காலத்துல முடக்க வருவாங்கன்றது. அப்ப இந்த பாசிசத்தையும் பாயாசத்தையும் ஒரே தட்டுல எந்த லட்சணத்துல நீங்க வந்து அளவு பாக்குறீங்க அப்படிங்கறதான் இங்க அவங்களை நோக்கி கேட்கக்கூடிய முக்கியமான ஒரு கேள்வியா இருக்குது. இப்போ இந்த இடத்துல அமெரிக்கால இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு. அமெரிக்கால இந்தியர்கள் விலங்கு போடப்பட்டு அவங்க இந்தியர்கள் இந்தியாவுக்கு நாடு கடத்தப்படுறாங்க போது அது இந்தியாவுக்கு அவ்வளவு பெரிய ஒரு அவமானம், இந்திய பிரதமருக்கு அது அவமானம். அப்ப அதை வந்து இந்திய பிரதமரோட கையில விலங்கு மாட்டிருக்கிறது சுட்டி காட்டுறதுங்கிறது அது உண்மையாக சுட்டி காட்டப்பட வேண்டிய ஒரு விஷயம் தான். இந்த விஷயத்துக்காகலாம் வேக வேகமா விகடனை முடக்கக்கூடிய ஒன்றிய அரசு, பாஜக அரசு. ஆனா மற்ற இடங்கள்ல அவங்க பம்மி போறதை தான் பார்க்க முடியுது. இப்போ அமெரிக்கால ட்ரம்ப் முன்னாடி போய் பேசுறாரு. ட்ரம்ப் முன்னாடி பேசும்போது பத்திரிகையாளர்கள் இங்கிலீஷ்ல கேள்வி கேட்டா அதுக்கு அவருக்கு என்ன பதில் சொல்றது கூட தெரியல. பே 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 பேன்னு முழிக்கிறார் மோடிஜி உட்காந்துக்கிட்டு. அப்புறம் ட்ரம்ப் அதுக்கான பதில் சொல்றாரு. ஹலோ, உங்களை நோக்கி தாங்க கேள்வி கேட்கிறாரு, உங்க கேள்விக்கு நான் பதில் சொல்றேன்னு சொல்லி கக்க பொக்கா கக்கமான்னு சிரிக்கிறாரு. இருக்கக்கூடிய பிரஸ் மீடியா எல்லாருமே சிரிக்கிறாங்க. இவரும் ஒன்னும் புரியாம ஏதோ சிரிக்கிறாங்க, நம்மளும் சிரிப்போம், <laughs> இவரும் ஒரு பக்கம் சிரிக்கிறாரு. இந்த அளவுக்கு ஒரு ஆங்கில புலமை, ஆங்கில போட தெரியாத அளவுக்கு அங்க போய் அவமானப்பட்டுட்டு இருக்கிறாரு. ட்ரம்ப் சொல்றாரு, நீங்க வரி விதிக்கிறதால நானும் உங்களுக்கு நிகரா இங்க வரி விதிக்க போறேன், இந்திய பொருட்களுக்கெல்லாம் இங்க வரி நான் போட போறேன்னு சொல்லி மோடியை பக்கத்துல வச்சுக்கிட்டு அவ்வளோ ஒரு ஆதங்கமா அங்க ட்ரம்ப் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. இப்படியெல்லாம் வரி விதிப்புன்னு சொன்னோன்னே உடனே இங்க வரி குறைப்பு செய்யப்படுது. அமெரிக்கால இருக்கக்கூடிய முக்கியமான இந்த ஃபார்பன் மாதிரியான விஸ்கி பொருட்கள் இருக்குது. அந்த விஸ்கி பொருட்கள்லாம் 150% வரி இருந்தது இந்தியாவில். அந்த 150% வரி ட்ரம்ப் பேசின ஒரே பேச்சுல உடனே 100% வரி அப்படி சொல்லி உடனடியாக வரி குறைப்பு ஏற்படுது. இந்த மாதிரி வரி குறைப்பு இது எல்லாமே அமெரிக்காவுக்கு சார்பாக செயல்பட்டதால இன்னைக்கு அமெரிக்க அரசு சார்பில் இருந்து ஒரு முக்கியமான ஒரு வெளியிட்டு இருக்கிறாங்க. FCPA அப்படின்னு சொல்லக்கூடிய சட்டம். அதாவது அதானி வந்து பல வகையான லஞ்சங்கள் கொடுத்து ஊழல் செஞ்சுதான் அவர் இப்படி பணக்காரராக வந்திருக்கிறாரு, இது அமெரிக்காவில் பல முறைகேடு நடக்கிறதுக்கு இது காரணமா அமைஞ்சுன்னு சொல்லி அமெரிக்காவோட FBI சார்பில் FCPA சொல்லி ஒரு சட்டம் போட்டு அதானி மேல ஒரு வழக்கு போட்டாங்க இல்லையா, அந்த சட்டத்தை தற்காலிகமா நாங்கள் நிறுத்தி வைக்கிறோம்னு சொல்லி இப்போ ட்ரம்ப்போடைய சார்பில் வந்து ஒரு அறிவிப்பு வருது. அப்போ இவங்களுடைய இந்த அரசுங்கிறது யாருக்காக செயல்படுறாங்க, அதானி அம்பானிக்கான அரசாதான் செயல்படுறாங்க அப்படிங்கும் போது அந்த விஷயத்தை சுட்டி காட்டுறாங்க. ஒரு Vikatan மாதிரியான ஒரு ஊடகம் இங்க சுட்டி காட்டும் போது அந்த ஊடகத்தை இங்க ஒட்டுமொத்தமா முடக்கிறாங்கன்னா இங்க கருத்து சுதந்திரம் எந்த அளவுக்கு போயிட்டு இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். இதே இடத்துல சில மேன்மக்களை நீங்க நினைச்சு கொஞ்சம் பாருங்களேன். இப்போ ஜவஹர்லால் நேருவுமே இதே மாதிரி கருத்து சுதந்திரம் அவரை நோக்கியுமே கேள்வி கேட்கப்பட்டது. அன்னைக்கு நேரு பிரதமராக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கார்ட்டூன் சங்கர்னு சொல்லி ஒரு பிரபலமான ஒரு கார்ட்டூன், அவர் இந்தியா முழுக்க பிரபலமான ஒரு கார்ட்டூனிஸ்ட். அவரு ஜவஹர்லால் நேரு நோய்வாய்ப்பட்டிருக்கிறாரு. கடைசி அவரோட மரணப்படுக்கையில இருக்காரு. இன்னும் அவர் மரணிக்கிறதுக்கு 10 நாளைக்கு முன்னாடி சங்கர் ஒரு கார்ட்டூன் ஒன்று வரைகிறாரு. அந்த கார்ட்டூன் எப்படி இருக்குன்னா, மேல வந்து காங்கிரஸுடைய மூத்த தலைவர்கள் ஓடுறாங்க, ரன்னிங் ரேஸ்ல ஓடுற மாதிரி. அதுல இந்திரா காந்தி இருக்கிறாங்க, மொரார்ஜி தேசாய் இருக்கிறாரு, லால் பகதூர் சாஸ்திரி, இவங்க எல்லாம் ஓடிட்டு இருக்கிறாங்களாம். இங்க ஜவஹர்லால் நேரு கையில ஒரு விளக்க வச்சுக்கிட்டு அப்படியே உடம்பெல்லாம் மெலிஞ்சு போய் ரொம்ப நோய்வாய்ப்பட்டு கிடக்குறாராம். அதாவது என்ன அந்த கார்ட்டூன் மூலியமா என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, இவர் வந்து மரணப்படுக்கையில இருக்கிறார், ரொம்ப உடம்பெல்லாம் மெலிஞ்சு போய் ரொம்ப அவ்வளவு வீக்கா போயிட்டாரு, இன்னும் இறந்து போறாரு. அந்த பிரதமர் பதவியை அடையிறதுக்காக இவங்கெல்லாம் அவங்களோட மூத்த தலைவர்கள் ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. அண்ணன் எப்ப சாவான் திண்ணை எப்ப கிடைக்கும்னு சொல்லி எல்லாம் ஓடிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கார்ட்டூன் ஒன்று வெளியிடுறாரு. இந்த கார்ட்டூன் வெளியிட்டோன்னே ஒரு பிரதமர் மரணப்படுக்கையில இருக்கும்போது அவரை இப்படி சித்தரிச்சு எழுதும் போது நியாயமா பார்த்தா அங்க வழக்கே பதிவு செய்யலாம். ஆனா ஜவஹர்லால் நேரு அதுக்கு என்ன பதில் கொடுத்தாரு தெரியுமா? Don't spare me Shankar அப்படின்னு சொல்லி சங்கருக்கு ஒரு பதில் கொடுக்குறாரு. Don't spare me Shankar அப்படின்னு ஒரு வார்த்தை, சங்கர் என்ன விட்டுறாதீங்க அப்படிங்கிறாரு. இது உங்களுடைய ஜனநாயக உரிமை, ஜனநாயக உரிமை எப்போ நீங்க விட்டுறாதீங்க, உங்க மேல எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கப்படாது, நான் அதுக்குள்ள நான் மரணிக்கிறோம் நீங்க ஆசைப்படுறீங்களா, don't spare me Shankar அப்படின்னு சொல்லி அந்த சங்கருக்குமே ஒரு கடிதம் எழுதுறாரு. அப்படின்னா எந்த அளவுக்கு ஜனநாயகத்துக்கு உரிமை, ஒரு மரணப்படுக்கையில இருக்கிற கேலி செய்யக்கூடிய விதத்துல ஒரு கார்ட்டூன் வரைஞ்சாலும் அங்கேயுமே இது ஒரு கருத்து சுதந்திரம், இதுதான் ஜனநாயக உரிமை அப்படின்னு சொல்லி ஜவஹர்லால் நேரு அந்த அளவுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்திருந்தாரு. ஆனா இங்க இவங்களை நோக்கி ஒரு கார்ட்டூன் போட்டது, இந்திய மக்களுக்கு போட்ட விலங்குங்கிறது இந்திய பிரதமருக்கும் இந்திய நாட்டுக்கும் போட்ட விலங்கு இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டதுக்கு இங்க அந்த இணையதளமே இன்னைக்கு முடக்கப்படுதுன்னா இதுதான் பாசிசம். இந்த பாசிசத்தை அடையாளம் காணணும். நீங்க அங்க பாருங்களேன், ஜவஹர்லால் நேரு அவர் அன்னைக்கு அமெரிக்கா ஒரு வேலையா போறாரு அப்படின்னா ஒரு பிளைட்ல இருந்து இறங்கினார் அப்படின்னாலே அங்கிருந்து அன்னைக்கு பிரதமர் அமெரிக்கா ஜனாதிபதி அந்த கென்னடி பிளைட்டு படிக்கட்டு மேலே ஏறி போய் வரவேற்கக்கூடிய காட்சிகளை பார்த்தோம். அவங்க ஒரு இந்திரா காந்தியோ ஜவஹர்லால் நேருவோ அங்க ஒரு மேடையில பேசுறாங்கன்னா அமெரிக்கர்கள் ஒட்டுமொத்தமா அவ்வளோ ஒரு ஆர்ப்பரிச்சு கைத்தட்டக்கூடிய விஷயங்கள், அவங்களுக்கு எந்த ஒரு டிரான்ஸ்லேட்டருமே தேவையில்ல. ஆனா மோடி இங்க ஒரு இடத்துல பேசுறாரு, மோடியை நோக்கி ஒரு கேள்வி கேட்கப்படுதுன்னா மோடிக்கு இங்க பின்னாடி 2 டிரான்ஸ்லேட்டர் தேவைப்படுது. அந்த டிரான்ஸ்லேட்டர் இங்கிலீஷ்ல என்ன சொன்னாலுமே அதை இவங்க இந்தியில டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லக்கூடிய அளவுக்கு டிரான்ஸ்லேட்டர் இல்லாம இவரால் எந்த ஒரு விஷயத்தையுமே அங்க அணுக முடியல. அதோட என்ன செய்யறாங்க, இப்படி எந்த கேள்விக்குமே இவரால் பதில் சொல்ல முடியாம ஒரு கோடி மீடியாவை ஒன்று செட் பண்றாங்க. அங்க ஒரு இவங்களால நியமிக்கப்பட்ட ஒரு கோடி மீடியா அமெரிக்கால கேள்வி கேட்கிறாரு, மோடிஜி நீங்க அப்படி ஆட்சி செஞ்சிட்டீங்க ஜி, ஐயோ உங்க ஆட்சியால மக்கள்லாம் எப்படி வாழ்றாங்க தெரியுமா, சாப்பிட கூட தங்க தட்டுல தான் சாப்பிடுறாங்க தெரியுமா அப்படிங்கிற மாதிரி பயங்கரமான பில்டப் கொடுக்குறாங்க. அதை பின்னாடி இருக்கக்கூடிய அமெரிக்க ஊடகங்கள், அமெரிக்க நிருபர்கள் பின்னாடி இருந்துகிட்டு அட யாரா அவன் இப்படி எல்லாமே கேள்வி கேட்பீங்க அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க. அந்த சிரிப்பெல்லாம் பார்க்கும்போது இந்தியாவில நீங்க ஊடக மீடியாக்களை எந்த லட்சணத்துல இருக்கீங்க அப்படிங்கிற அளவுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய எல்லா அமெரிக்க நிருபர்களுமே சிரிச்சு கேலி பண்ணிட்டு இருந்தாங்க.
With you, and I'm sure they will keep America safe. As far as your trip to India, Mr. President, where do we go from here as far as U.S.-India relations are concerned? And also, Mr. President, you are very famous in India, and Prime Minister Modi is very famous in America. What is the future? And Indian American community is with you, Mr. President. We won't talk too much.
இப்படி வெளிநாட்டுல போய் மொத்தமா அவமானப்பட்டுக்கிட்டு வெளிநாடுகள் அமெரிக்கா மாதிரி ஏதாவது செய்யும் போது அவங்கள எதிர்த்து கேள்வி கேட்காம, சைனா ஏதாவது செய்யும் போது அவங்கள எதிர்த்து கேள்வி கேட்காம, அங்கெல்லாம் கேள்வி கேட்க இடங்கள்லாம் பம்மிட்டு இங்க இந்தியாவில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் யாராவது உங்களை நோக்கி கேள்வி கேட்டாங்கன்னா அவங்கள உடனே முடக்கக்கூடிய வேலை. இப்ப விகடனை முடக்கி இருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி நியூஸ் கிளிக்கோட ஓனரை இடி ரைடு விட்டு நீங்க வெளிநாட்டுல இருந்து ஃபண்ட் வாங்குனீங்கன்னு சொல்லி அவங்கள அரெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு நிலைமை. த ஒயர் துணிஞ்சு ஆதங்கத்தோட எழுதிட்டு இருக்காங்க. த ஒயர் மேல பல வகையான ரைடுகள் இங்க நடத்தப்பட்டு இருக்கு. அப்ப இங்க கேள்வி கேட்டாங்கன்னா அவங்கள முடக்கிறது, வெளிநாட்டுல இருந்து யாராவது கேள்வி கேட்டாங்கன்னா அந்த இடத்துல பதில் சொல்லாம பம்மி வந்துடுறாங்க தெரியுமா? இதுதான் பாசிசம். இந்த பாசிசம் முடக்கப்படணும். இந்த பாசிசத்தை எதிர்த்து கண்டிப்பா கேள்வி கேட்கப்படணும். இப்ப Vikatan மாதிரி இந்த கேள்வி கேட்கறாங்க, அவங்க முடக்கப்படுறாங்கன்னா அதுக்கு எதிர்த்து எல்லாருமே கண்டிப்பா கூட குரல் கொடுக்கணும். எல்லாமே இங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் எல்லாருமே ஓரணியில ஒன்று சேர்ந்து குரல் கொடுக்க வேண்டியது, அதுதான் ஜனநாயக உரிமை பாதுகாக்கும் அப்படிங்கிறத ஒன்னா புரிஞ்சுக்கணும். அதை விட்டுட்டு இந்த பாசிசத்தையும் பாயாசத்தையும் நான் ஒன்னா தான் கேள்வி கேட்பேன், பாசிசமும் பாயாசமும் ஒண்ணு சொல்லி இது ரெண்டையும் ஒரே தட்டுல நீங்க கொண்டு வந்து நிறுத்தீங்க அப்படின்னா அதுதான் மிகப்பெரிய ஒரு அபத்தம், அதுதான் தற்குறித்தனம். இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.